எல்லாருக்கும் வணக்கம். சென்னையில் சாலைகளை சீரமைக்கிற வேலைகள் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் மழைக்காலம்லாம் விட்டு போயிருக்கு. அப்பப்போ கொஞ்சம் பொங்கல் டைமில் மழை வந்தது. ஆனால் இப்போ டோட்டலாகவே மழை போயிடுச்சு, சூரியன் எட்டி பார்க்குது. இப்படி இருக்கும்போது சாலை பணிகளை சென்னையில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த மழை டைமில் வந்து சாலை பணிகளை மேற்கொள்ள முடியாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக எல்லாமே கிடப்பில் போடப்பட்டுச்சு. ஆனால் இப்போது அதை மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க பல காரணங்களுக்காக இப்போ சாலை பணிகள்லாம் போயிட்டுருக்கு. அதில் சாலைகளை சீரமைக்கிறது, சாலைகளை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, இபி ஒர்க்காக பண்ணுறது, அதுக்கப்புறமா மெட்ரோ ஒர்க்காக பண்ணுறதுன்னு நிறையா விஷயத்துக்காக சாலைகளை வந்து இப்போ சீரமைக்கிற வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. இது இல்லாமல் பாதாள சாக்கடையை அமைக்கிறது, கழிவுநீர் குழாய்களை அமைக்கிறது, கேபிள் அமைக்கிறதுன்னு பல காரணங்களுக்காக இந்த மாதிரி வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. அதோடைய ஒரு பகுதி சென்னையில் மும்முரமாக வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சென்னையில் சாலைகளை சீரமைக்கிற வேலைகள்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கான டெண்டர்லாம் விடப்பட்டிருக்கு. முழுசாக மோசமடைஞ்ச சாலைகள் சரி செய்யப்படும் அப்படின்னு இருக்காங்க. அது எல்லாமே பேட்ச் செய்யப்படாமல் மொத்தமாக சாலைகள் மீண்டும் போடப்படும் அப்படின்னு இருக்காங்க. அதுவே பள்ளங்கள் மட்டும் இருந்தால் அதையும் பேட்ச் செய்வாங்க. ஒரு பள்ளத்தை சரி செய்ய சுமார் இருபது நிமிஷங்கள் ஆகும். இரவு நேரங்களில் இதுக்கான வேலைகள் நடக்கணும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. பல சாலைகளில் இருக்கிற பள்ளங்களை சரி செய்ய ஜெட் பேட்ச் இயந்திரங்களை வாடகைக்கு எடுக்க சென்னை மாநகராட்சி முடிவு செஞ்சிருக்காங்க. இதுக்காக ஏழு கோடி ரூபாய்க்கு டெண்டர் எடுத்திருக்காங்க. இந்த இயந்திரங்கள் அகமதாபாத்லேருந்து வாடகைக்கு எடுக்கப்பட்டு சாலைகளில் இருக்கிற குழிகளை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும். ராயபுரம், பெருங்குடி, அண்ணாநகர் ஆகிய பகுதிகளில் இருக்கிற பெரிய சாலைகளான Burnaby road, Purasaiwakkam main road, Basin Bridge road, அண்ணாநகருடைய சாந்தி காலனி ரோடுன்னு பல சாலைகளில் முதற்கட்டமாக சரி செய்யப்படும் இருக்காங்க. இந்த சாலைகளை சரி செஞ்சால் போக்குவரத்து நெரிசலும் கம்மியாகும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், கண்டறியப்பட்ட ஒரு ஆயிரம் சாலைகள் இருக்குல்ல, அதில் முந்நூறு சாலைகள் வடசென்னையில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சேதமடைஞ்ச சாலைகள் இந்த பிப்ரவரி மாதத்துக்குள்ளே சரி செய்யப்படும் அப்படின்னு சென்னை மாநகராட்சி அறிவிச்சிருக்காங்க. இதில் சுரங்கப்பாதைகளும் அடங்கும். முக்கியமாக இந்த மேட்லி சப்வே இருக்குல்ல, அது வந்து இருக்குது. அப்புறமா பழவந்தாங்கல் சப்வே, அப்புறமா நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற சப்வேன்னு பல இடங்கள்ல இது வந்து முதற்கட்டமாக செய்ய போகிறாங்க. சுவர் விரிசல்களை நிரப்ப சிமெண்ட் அடிப்படையிலான ரசாயனங்களை உட்செலுத்தும் செயல்முறையான கிரவுட்டிங் செய்ய பிளான் பண்ணுறாங்க. இது சுரங்கப்பாதையில் தண்ணீர் நுழையிறதை தடுக்கும். ஸோ இப்படி முதற்கட்டமாக சென்னையுடைய முக்கியமான சாலைகள்லாம் சீர் செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது என்னென்னா, சென்னையுடைய பல்லாவரம் இருக்குல்ல, அந்த பல்லாவரத்தில் ஒரு புதிய மேம்பாலம் இருக்கும். அந்த மேம்பாலத்துக்கு கீழே இருக்கிற சாலை, அதாவது ஜிஎஸ்டி சாலையை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க. இப்போ ஜிஎஸ்டி ரோடுன்றது ஹைவேஸ்லேருந்து ஆரம்பிக்கும். ஆனால் அவங்க எந்த பகுதியை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்கன்னா பல்லாவரம் மேம்பாலத்துக்கு கீழே இருக்கிற பகுதியை. இந்த சாலையை சுமார் ஐநூறு மீட்டருக்கு அகலப்படுத்தணும் அப்படின்னு பல கோரிக்கைகளை முன் வச்சாங்க. ஆனால் இது நிலவிலேயே இருந்தது. ஏன்னா இதுக்கான சட்ட சிக்கல், நிலம் கையகப்படுத்துறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்தது. ப்ராக்டிக்கலான சில விஷயங்கள்லாம் வரல. ஆனால் இப்போது அதுக்கான வேலைகள் ஆரம்பிக்க போகிறாங்க. கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்க இதை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்கன்னு. இப்போ மொத்த சென்னைக்குமே அந்த ஜிஎஸ்டி ரோடு தான் முக்கியமான ஒரு கனெக்டிங் பாயிண்டாக இருக்குது. தாம்பரத்துலேருந்து கிண்டியான அந்த ரோடு இருக்குல்ல, அதுதான் ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஏன்னா வார இறுதி நாட்கள், பண்டிகை நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூட்டமாக இருக்கும். அந்த ரோடு எப்போதுமே டிராஃபிக்காக இருக்கும்.
பீக் ஹவர்ஸில். இப்போது அந்த டிராஃபிக்கை குறைக்க என்ன பண்ணாங்கன்னா, நிறைய இடங்கள்ல ஃப்ளைஓவர் கட்டாங்க. ஏர்போர்ட்டுக்கான ஒரு ஃப்ளைஓவர் இருக்குது, குரோம்பேட்டைக்கு ஒரு ஃப்ளைஓவர் இருக்குது, சானிட்டோரியம்க்கு ஒரு ஃப்ளைஓவர் இருக்குது, நிறையா ஃப்ளைஓவர் அந்த ரோட்லேயே இருக்குது. அப்போ தான் ஒரு முக்கியமான ஃப்ளைஓவர் கட்டினாங்க, அதுதான் Pallavaram flyover. அது என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் கட்டி முடித்தாங்க. இந்த ஃப்ளைஓவரில் கிண்டிக்கு போகிற வாகனங்கள் மட்டும் போகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் போக்குவரத்து நெரிசல் அதிகமாச்சு. எங்கே கிண்டிலேருந்து தாம்பரம் வர வேண்டிய அந்த இடத்துல அந்த பிரிட்ஜுக்கு கீழே இருக்கிற சிக்னலில் பயங்கரமான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுச்சு. அதன் காரணம் என்ன பண்ணாங்கன்னா அந்த ஃப்ளைஓவரையே டூ வே ஆக்குனாங்க. இப்போது அங்கேயுமே பீக் ஹவர்ஸில் பயங்கரமான டிராஃபிக் ஆகுது. இன்னொரு பக்கம் அந்த ஃப்ளைஓவருக்கு கீழே இருக்கிற பகுதி இருக்குல்ல, அங்கே எப்போதுமே டிராஃபிக் ஆகும். அதுக்காக தான் இப்போது கோரிக்கை வச்சாங்க, இந்த ரோடை எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு. இந்த ரோடை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்கன்னா குன்றத்தூர் போகிறவங்க ஈஸியாக போக முடியும், அங்கே டிராஃபிக் ஆகாது. ஸோ இதுதான் கனெக்டிங் பாயிண்ட்டாக இருக்குது. ஸோ இதன் காரணமாக தான் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சாங்க. இந்த பிளான் ரொம்ப நாட்களாகவே இருந்தது. ஆனால் அதுக்கு தேவைப்படுற கூடுதல் நிலம் இராணுவத்துக்கு சொந்தமானது அப்படின்றதால சாலை அகலப்படுத்துறதுக்கான முயற்சிகள் பல ஆண்டுகளாக முடங்கிச்சு. நீண்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு மாநில அரசு பதினாலு கோடி ரூபாய் செலவில் இராணுவ வீரர்களுக்கான குடியிருப்புகள் மற்றும் பாதுகாப்பு உள்கட்டமைப்பை கட்டணும் அப்படின்ற நிபந்தனையின் பேரில் நிலத்தை விடுவிக்க இராணுவ அமைச்சகம் ஒத்துக்கிட்டாங்க. பொதுப்பணித்துறையின் ஆதரவோட நெடுஞ்சாலைத்துறை இந்த தேவைகளை நிறைவு செஞ்சு நிலம் ஒப்படைக்கப்பட்டுச்சு. இப்போ சாலை விரிவாக்க பணி ஒன்று புள்ளி பதினாறு கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படுது. ஸோ இப்படி ஒரு பக்கம் சென்னையில் முக்கியமான சாலைகள்லாம் சீர் செய்யப்படுது, இன்னொரு பக்கம் பல்லாவரத்தில் அந்த சாலையை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.